எல்லாம் பணம் மேட்ரு. சரி, மொத்தத்தில் வணங்கி நில்லுங்க அகத்திய பெருமான்ட்ட. இவருக்கு வந்து கொடுத்த பணம் வரலை, கைமாத்து அதை கடன் வட்டிக்கு கொடுத்தீரா, வட்டியா கொடுக்கல, ஏதோ இடத்துக்கும் போட்டிருக்காரு, அதுவும் வரல. ஒரு மருமகன் கொடுத்த பணமும் திருப்பி வர மாட்டேங்கான், அதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு வணங்கி நிற்கார். எந்த ஏரியா உங்களுக்கு? எந்த? சரி, சச்சங்கத்துக்கு ஆமாம், சச்சங்கத்துக்கும் வாங்க. அடுத்த சச்சங்கத்துக்கு வணங்கி நீங்கள் தொடர் பயணம் மேற்கொள்ளுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
நற்கிளை சபை நிகழ்வில் தன்னுடைய பயண நிலையதை மேற்கொண்டு நற்கிளை சபை சச்சங்க நிகழ்வுகளிலெல்லாம் நற்பயண நிலைதனை மேற்கொண்டு கலந்து கொண்டு உயர்நிலையாய் சபைதனை உள்ளூர தன் மனதில் வைத்து வேலும் திருநீரும் பெற்று அற்புதமாக இல்லமதில் வைத்து அகத்திய நாமம் உச்சரித்து அனுக்கிரக நிலையோடு தான் பெறுகின்ற ஒவ்வொரு வரவிலிருந்தும் இதிலிருந்து பெறுகின்ற ஒவ்வொரு வரவிலிருந்தும் உம்மால் இயன்ற கைங்கரியத்தினை ஒரு தன்னால் இயன்ற கைங்கரியம் பெறுகின்ற ஒவ்வொரு அதீத நிலை கொண்ட வரவிலிருந்து ஒரு முடவனுக்கு ஒருவேளை உணவிற்குரிய தான சன்மானத்தினை வழங்க அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அதனை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும். முடவனை எங்காவது காண்கின்ற நிலையிலெல்லாம் அந்நிலைதனை நீர் தானமாக வழங்குகின்ற பொழுது, ஒருவேளை உணவுக்குரிய நிலை வணங்குகின்ற பொழுது தடைகள், முடவு நிலை கொண்ட தடை நிலைகள் நீங்கி அற்புதமாக நல்நிலை பெறுவதற்குரிய அருளாசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லாம் சேர்த்தான், எல்லாம்.